வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, புலன்வழி வாழ்க்கையே தியானத்துக்கு தடை. மெய்யன்பர்களே, dhiyanam என்று ஒரு பயிற்சியை vethathiri maharishi அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். dhiyanam என்பது ஒரு நிலை. இங்கு அந்த dhiyanam thavam என்ற நிலையை அடைவதற்கு அதற்கு தியான பயிற்சி என்று ஒன்றை maharishi அவர்கள் வடிவமைத்து கொடுத்தார்கள். அது dhiyanam என்ற நிலையை அடைவதற்கு உதவும். சரி, அந்த dhiyanam என்ற நிலையை அடைந்து விட்டால் அது எந்த நிலையை நமக்கு உணர்த்தும் என்று சொன்னால், அதுதான் நமது தமிழானந்த யோகத்திலே தனித்த மனம் என்று சொல்லக்கூடிய புலன் கடந்த ஒரு நிலை, புலன் அனுபவங்களை கடந்த ஒரு நிலை. அந்த மனம் இந்த புலன் வழியிலோ அல்லது புலன் அனுபவங்களிலோ செல்லாமல் தனித்து நிற்கும். அப்படி தனித்து நிற்கும் பொழுது அது இறை உணர்வு என்ற உள் உணர்வை அது பெறும். ஏனென்று சொன்னால், இந்த மனம் என்பது ஒரு உணர்கருவி. அது ஒன்று இந்த புலன்களோடு தொடர்பு கொண்டு பொருள்களோடு உறவுகளோடு தொடர்பு கொள்ளும், அல்லது இந்த புலன்கள் மூலமாக பெற்ற அனுபவங்களின் மூலமாக எண்ணங்களாக வெளிப்படும். இந்த ரெண்டிலிருந்தும் விடுதலை பெற்றுவிட்டால் அது அதனுடைய மூலத்தை நோக்கித்தான் அது பயணிக்க முடியுமே தவிர வேறு எந்த வழியும் இல்லை. அது மூலத்தில் ஒன்றி நிற்கும். மூலம் என்பது எது? உயிர். மனதின் மூலம் என்பது உயிர். உயிரின் மூலம் என்பது உயிர் மையத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வம். அப்போ அந்த இறை உணர்வு என்ற நிலையை அது பெற்றுவிடும். சரி, அது தியானத்தின் உச்சநிலை. ஆனால் இப்போ அந்த நிலையை அடைவதற்கு இந்த dhiyanam செய்து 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 அதை அடைய முடியுமா?
இப்பொழுது அதுதான் ஒரு கேள்வி. dhiyanam ஞானத்தை கொடுக்குமா? தியானத்தால் நேரடியாக ஞானத்தை அடைய முடியுமா என்று கேட்டால், dhiyanam சித்தித்தால் அதுதான் ஞானம். ஆனால் dhiyanam சித்திப்பதற்கு தியான பயிற்சி செய்ய வேண்டும். இப்பொழுது தியான பயிற்சிகளை dhiyanam செய்கிறோம், நாங்கள் dhiyanam செய்துவிட்டோம் என்று நாம நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் நாம் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். maharishi அவர்கள் தெளிவாக என்ன கொடுத்தார்கள் என்று சொன்னால், தவமும் தற்சோதனையும் இரண்டும் இணைத்து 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 கொடுத்தார்கள். அவர் கொடுத்த dhiyanam என்பது எப்படி என்று சொன்னால், இந்த புலன்வழி வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற்று வாழ்வதற்கு ஒரு தவ பயிற்சி. அதன் பிறகு இந்த புலன் அனுபவங்களிலிருந்து விடுதலை பெற்று வாழ்வதற்கு ஒரு தவ பயிற்சி. இப்போ இந்த இரண்டு நிலைகளையும் maharishi அவர்கள் தவமாகவே கொடுத்தார். thavam என்ற ஒரு பயிற்சியாக கொடுத்தார். அப்போ இது எதற்காக என்று சொன்னால், இந்த புலன்வழி வாழ்க்கையிலிருந்து மனம் விடுபடுவதற்கான பயிற்சி. அப்போ இதில் விடுபடாமல் dhiyanam நமக்கு சித்திக்காது. அப்போ அந்த dhiyanam சித்திக்காமல் ஞானம் அடைய முடியாது. சரி, அப்போ இப்போது நம்ம செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த dhiyanam எல்லாம் நமது செயலை மாற்றம் அடைய செய்வதற்கான ஒரு பயிற்சி தான். இதுதான் நாம் இப்பொழுது செய்து கொண்டிருக்கக்கூடிய dhiyanam எல்லாம். அப்போ அந்த அந்த dhiyanam நிலைக்க வேண்டும் என்று சொன்னால், முதலில் நாம் இந்த பொருள் சார்ந்த வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்ற ஞானம் நமக்கு முதலில் நாம் அதை பெற்றிருக்க வேண்டும். இப்போ ஞானம் என்பதை இரண்டாக பிரித்து பார்ப்போம். பரஞானம் என்று ஒன்று வைத்துக்கொள்வோம், அபரஞானம் என்று வைத்துக்கொள்வோம். பரம் என்றால் பரம்பொருளாகிய தெய்வநிலை சிவம், அந்த இறை உணர்வு பெறக்கூடிய ஞானம் பரஞானம். சரி, ஆபரம் என்று சொன்னால், அபரம் என்று சொன்னால் அது இந்த பொருள் நிலை வாழ்க்கை, அந்த அந்த இயக்கமற்ற நிலை ஆகிய சிவத்தை குறிப்பது பரஞானம். இந்த இயக்க நிலையில் இருக்கக்கூடிய பொருள் சார்ந்த வாழ்க்கையை குறிப்பது அபரஞானம். இந்த அபரஞானம் என்றால் இந்த பொருள் வாழ்க்கையில் எந்த அளவில் நாம் அதில் நிறுத்த வேண்டும், எந்த அளவுக்கு மயக்கத்தில் சென்றிருக்கிறோம், எவ்வளவு தூரம் திரும்பி வர வேண்டும் என்பதை பற்றியும் இந்த உணர்வுகளில் பெற்ற மயக்கத்திலிருந்து நாம் எப்படி விடுதலை பெறுவது என்பதை பற்றிய ஞானம் என்பது நமக்கு வேண்டும். இந்த ஞானத்தில் வெற்றி பெற்றால் ஒழிய, அபர ஞானத்திலிருந்து வெற்றி பெற்றால் ஒழிய அந்த பரஞானம் என்பதற்கு செல்ல முடியாது. அந்த பரஞானம் என்பது எப்பொழுது நமக்கு கிட்டும் என்று சொன்னால், அந்த தனித்த மனமாக நின்று எந்த எண்ணங்களுமற்ற நிலையில் dhiyanam சித்திக்கும் பொழுது அது பரஞானம் கிடைக்கும். சரி, இப்போ அபரஞானம் அப்படிங்கிறதுக்காக maharishi என்ன சொல்லிட்டார்? தற்சோதனை அகத்தாய்வு என்று கொடுத்து விட்டார். தற்சோதனை அகத்தாய்வுங்கிறதெல்லாம் என்ன? நாம் மனதை ஆய்வு செய்கிறோமா என்றால் இல்லை. இந்த மனம் எப்படியெல்லாம் அளவுகளை மீறி எங்கெல்லாம் மயங்கி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வதுதான் இந்த தற்சோதனை மற்றும் அகத்தாய்வு. அப்போ இந்த மனதின் மயக்கம், எங்கே இருக்கிறது? இந்த புலன் வழியாக பொருளில் தான் இருக்கிறது. அப்போ அதை அறிந்து கொண்டு அதிலிருந்து நாம் விலகி வருவதுதான் முதல் நிலை. அதற்கு இந்த தியான பயிற்சி உதவும். தியான பயிற்சி உதவும். இப்போ இவையெல்லாம் அப்படியே வைத்துக்கொண்டு நாம் dhiyanam செய்கிறோம் என்றால் dhiyanam சித்திக்காது. இப்போ இன்றைய தலைப்பு என்ன? புலன்வழி வாழ்க்கை தான் தியானத்துக்கு தடை என்று சொல்கிறோம். எந்த தியானத்துக்கு? அடிப்படை தியானத்துக்கு. இப்போ maharishi கொடுத்திருக்கக்கூடிய தியான முறைகளை எல்லாம் பாருங்கள். முதலில் ஆக்கினை கொடுத்தார், அடுத்து சாந்தி thavam, அடுத்து துரிய thavam, பஞ்சேந்திரிய thavam. சரி, இதற்கு அடுத்து வேறு என்ன அப்படின்னு சொன்னோம்னா பஞ்சபூத நமக்கிரக thavam. இவ்வளோதான், இந்த தவங்கள் போதும். இப்போது இவை எல்லாமே இந்த புலன்வழி வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற்று வரக்கூடிய அபரஞானம் அடைவதற்கான தியான பயிற்சிகள். அந்த எண்ணங்களற்ற நிலை என்ற ஒரு தியான நிலை என்பது துரியாதீதம். இப்போ என்னன்னா, இந்த துரியாதீதம் என்பதுதான் தியான நிலை, தவ நிலை. அதற்கு போவதற்கு, இந்த புலனிலிருந்து வெளிவருவதற்கான, தற்சோதனையில் வெல்வதற்கான தியானங்கள் தான் இந்த ஆக்கினை, துரியம், பஞ்சேந்திரியம். இப்போது இந்த மூன்று நிலைகளில் விடுதலை பெறாமலேயே துரியாதீத thavam கொடுக்கப்பட்டு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் நிறைய vethathiri அன்பர்கள். அப்படி செய்யும்போது என்ன ஆகிறது என்பதை அனுபவபூர்வமாக பார்க்கும் பொழுது அங்கு dhiyanam சித்திப்பதில்லை.
அங்கு தன்முனைப்பு என்ற ஆணவம்தான் பெருகி இருக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதுதான் அனுபவமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த தியான பயிற்சி செய்து இந்த தற்சோதனையிலும் அகத்தாய்விலும் வெற்றி பெற்ற பிறகு அந்த துரியாதீதம் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படி இல்லை. அகத்தாய்வு பயிற்சி 1 2 எடுத்துட்டீங்களா, உங்களுக்கு துரியாதீதம் கொடுத்து விடுகிறோம். அதை பயிற்சி முன்னொரு காலத்தில் இருந்த அளவுக்கு கூட இப்போ இல்லை. இப்போல்லாம் ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் நடத்தி அவர் 4 நாளில் அகத்தாய் பயிற்சி முடித்து விடுகிறார்கள். அப்போ இது கொஞ்சம் கூட நமக்குள்ளாக மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. நாம் அதனால தான் சொல்லுவோம், dhiyanam என்பது செயல் மாற்றத்துக்கு அடிப்படை. dhiyanam என்பது செயல் மாற்றத்துக்கு. அந்த செயல் மாற்றம் வந்த பிறகு அந்த துரியாதீதம் செய்தால்தான் அந்த தியான நிலை என்பதே சித்திக்கும். அப்போ இந்த அடிப்படையில் ஆக்கினை thavam என்ன செய்கிறது? அந்த புலன் வழி செல்லக்கூடிய மனதை புலன் வழியிலிருந்து நிறுத்துவதுதான் ஆக்கினை. அப்போ அது தவமாகி விடுமா என்று சொன்னால் அது புலன் கடந்த ஒரு நிலை, அவ்வளவுதான். நம்ம என்ன பண்ணுறோம், 5 புலன் வழியாக செல்கிற அந்த மனதை நிறுத்தி ஒரு இடத்தை கவனிக்கிறோம். இது கூட ஒரு தாரணை நிலை என்று தான் சொல்ல வேண்டும், கான்சன்ட்ரேஷன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறோம், புலன் வழி போகிறதை நிறுத்துகிறோம், அந்த மயக்கத்தை குறைக்கின்றோம். இதை குறைக்கும் போது சைமல்டேனியஸாக என்ன பண்ணிக்கிறோம், தேவைகள் என்றால் என்ன, தேவை எந்த அளவில் இருக்க வேண்டும், ஆசை என்பது என்ன, அப்போ இந்த ஆசையை எப்படி ஆசையாக வைத்துக்கொள்வது, இதை எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு இதிலிருந்து விடுதலை பெறக்கூடியது. அப்போ ஒரு பக்கம் சைமல்டேனியஸாக ஒரு தவமும் தற்சோதனையும் கொடுக்கப்படுகிறது. அப்போ துரியதவம் என்பது என்ன? அது அந்த புலன் அனுபவங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த அனுபவங்களிலிருந்து எண்ணமாக வந்து மீண்டும் அதே செயலை மீண்டும் மீண்டும் செய்ய தூண்டுவது, இதுதான் மயக்கம். அப்போ புலனிலிருந்து விடுதலை பெற்றாலும் அந்த மயக்கத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் துரியதவம். அப்போ துரியதவம் இந்த ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா செயல் மாற்றத்துக்காக உரிய தியான பயிற்சிகள் மட்டுமே. இந்த ரெண்டு செஞ்சாலும் இந்த புலன்கள், அந்த புலன்கள் மயங்கி இருக்கிறதே, அதனால் அந்த புலன் மேலேயே ஒரு thavam என்று, அந்த பஞ்சேந்திரிய thavam என்று ஒன்றையும் கொடுத்தார்கள். ஆக இவை அனைத்தும் செயல் மாற்றத்துக்கான பயிற்சிகளுக்கான thavam மட்டுமே மட்டுமே. அப்போ இந்த புலன் மயக்கத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான thavam இவைகளெல்லாம். அப்படி தற்சோதனை செய்து வெற்றி பெற்றால், அதன் பிறகு துரியாதீதம் கொடுக்கப்பட்டால் அப்பொழுதுதான் thavam dhiyanam என்பது, உண்மையான dhiyanam என்பது சித்திக்கும். சரி, அப்போ நமக்கு முதலில் இந்த உலக இயல் வாழ்வில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற ஞானம் நமக்கு வேண்டும். இப்போது இந்த மனமெல்லாம் இப்பொழுது அழுக்காக கசடாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இதைத்தான் 6 குணங்கள் நிறைந்த மனமாக மாறிவிட்டது என்று பார்க்கிறோம். இப்போ இது எதற்கு, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பேராசை என்பதுதான் காரணமாக இருக்கிறது. அது ஒன்றுதானே காரணமாக இருக்கிறது. அப்போ அதிலிருந்து வெளிவருவதற்கு, இந்த 6 குணங்களிலிருந்து மாற்றம் அடைந்து வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த ஆக்கினை, துரியம், இந்த பஞ்சேந்திரியம், இது மாதிரியான தவ பயிற்சிகள் நமக்கு உதவக்கூடியதாக இருக்கிறது. சரி, அப்போ அந்த அடிப்படையில் இவைகளையெல்லாம் செய்து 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 பயிற்சி செய்த பிறகு அந்த புலன் மயக்கத்திலிருந்து விடுதலை பெற்று அதன் பிறகு நாம் துரியாதீதம் செல்ல வேண்டும். அதனால் இப்போ நம்மளோட இப்போ தமிழானந்த யோகத்தில் நம்ம அன்பர்களுடைய இந்த மனநிலையெல்லாம் பார்க்கும் பொழுது இப்பொழுது அந்த துரியம் வரை இருக்கக்கூடிய பயிற்சிகளை மட்டும் முதலில் செய்து முதலில் செயல் மாற்றத்தை கொடுத்து துரியாதீதம் என்பது இப்போதைக்கு தேவையில்லை என்ற ஒரு நிலையை நாம் செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. maharishi அவர்களுடைய குரு ஆகிய பரஞ்சோதி மகான் துரியம் வரைக்கும் தான் கொடுத்திருந்தார். maharishi அவர்கள் துரியாதீத thavam என்ற ஒன்றை உருவாக்கினார். ஆனால் அவர் எப்படி உருவாக்கினார் என்று சொன்னால், இந்த தற்சோதனை அகத்தாய்வு என்று செய்து இந்த புலன் கடந்த ஒரு நிலையில் அவர்கள் அந்த புலன் மயக்கத்திலிருந்து விடுதலை பெற்று அதை எடுப்பது என்ற ஒரு பயிற்சி அளவுக்கு கொடுத்தார். இப்பொழுது அந்த பயிற்சிகள் வெற்றி பெறவில்லை என்பது தெரிகிறது. அப்போ இப்போது துரியாதீத thavam எடுப்பதற்கு நாம் யாரும் தகுதி படைக்கவில்லை என்று தெரிகிறது. அப்போ இந்த துரியாதீத thavam எடுக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த dhiyanam எடுக்க வேண்டும் என்று சொன்னாலே நமக்கு புலன் மயக்கத்திலிருந்து ஒரு விடுதலை வேண்டும். அப்போ இன்றைய தலைப்பு இந்த புலன் வழி வாழ்க்கையே தியானத்துக்கு தடை. எந்த தியானத்துக்கு தடை? துரியாதீத தியானத்துக்கு தடை. அப்படி இந்த புலன் வழி வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெறாமல் துரியாதீதம் செய்ய வேண்டாம் என்றுதான் தோன்றுகிறது. செய்து அது தன்முனைப்பாக மாறிவிட்டால் நாம் இந்த ஞானம் என்ற நிலையை எந்த காலத்திலும் அடைய முடியாது. ஆக முதலில் இந்த பொருள் வழி வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற ஞானத்தை பெறுவோம். அதை தற்சோதனை அகத்தாய்வின் மூலமாக பெறுவோம். அதை நாம் நமது மனதில் ஏற்றுக்கொள்வதற்கு இந்த ஆக்கினை துரியம் பஞ்சேந்திரிய தவங்கள் செய்தால்தான் மனம் ஏற்றுக்கொள்ளும். இல்லாவிட்டால் இந்த தற்சோதனை அகத்தாய்வு என்பதே செய்ய முடியாது. இது எல்லாத்தையும் இந்த பயிற்சிகள் இல்லாமல் நாம் சொல்லிவிட்டால் அது நடக்குமா என்றால் நடக்காது. அறம் என்று எத்தனையோ கதைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிடுவோம். அப்போ இந்த சைமல்டேனியஸாக இந்த செயல் மாற்றத்துக்கான thavam என்ற ஒரு பகுதியையும் அதன் மூலமாக செயல் மாற்றத்தையும் கொடுத்து உயர்ந்த தவமாகிய துரியாதீதத்தை கொடுத்தவர் vethathiri maharishi. ஆக இப்பொழுது நாம் இந்த புலன் வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு ஞானத்தை அடைவதற்கான பயிற்சி முதலில் மேற்கொள்வோம். அதன் பிறகு துரியாதீதம் என்ற அந்த தியானத்தை செய்து ஞானத்தை அடைவதற்கான ஒரு பயணத்தை அதன் பிறகு நம்ம மேற்கொள்வோம் என்ற அடிப்படையில் இன்றைய சிந்தனையை ஆழ்ந்து சிந்தனை செய்து புலன் வழி வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெறுங்கள். வாழ்க வளமுடன்.